ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் இருக்கிற போடுற வீடியோ ரெகுலராக கிடைக்குங்க. அதனால் நம்ம சேனல் கிளிக் பண்ணுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் விற்பனை பதிவு ரெண்டு ஜோடி மயிலை கிடாரி கன்று சின்ன விலையில், ஒரு மிக சிறிய விலையில் ஜோடி கன்று ச மயிலை கன்று கிடாரி கன்றுங்க. ஜோடி கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுவாங்க. இந்த ஜோடி கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. ஒரு மயிலை கண்ணுக்கு ஜோடி கண்ணில் விற்பனை விலை இருபத்தாறாயிரத்தி. இந்த கன்று இருக்கிற போது DHEERAN CATTLE FARM கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்தன கிராமத்துக்குங்க. கன்று ரெண்டு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தங்க, எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. க வேறு எந்த குற்ற குறை குறக்கடை ஓவை எதுவும் இல்லைங்க. கன்று ரெண்டு பார்த்தீங்கன்னா ஆனால் வாடல தராங்க. ஆனால் நல்ல கன்று தெளிவான பின்னாடி நல்லா இப்போ நம்ம பூச்சி மாத்திரை கொடுத்து நல்லா பாங்கு பார்த்தா நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக வருங்க. ஆனால் நல்ல கண்ணாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், தெளிவான கண்ணாக சுழி சுத்தமாக வேணும், நல்ல குற்றம் குறை இல்லாமல் நல்ல தெளிவான கன்றுகளை, மூஞ்சி கொம்புல கன்றுகளை, நல்லா அழகான கன்றுகளை வேணும்னா இந்த கண்ணை தேவை தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுவாங்க. கண்ணு இருக்கிற பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM கரூர்லேருந்து கோயம்புத்தூரில் பவித்திரம் கிராமத்தில் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மளோட ஜாயின் வாடகை மட்டும் பண்ணால் போதும். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி செய்து தரப்படுங்க. இப்போ நீங்கள் நேரில் வந்தாலும் அட்வான்ஸ் மட்டும் நமக்கு ஒரு கண்ணுக்கு எவ்வளோனா எவ்வளோ அட்வான்ஸ் மட்டும் கொடுத்தா போதுங்க. கொண்டாந்து இறக்கிவிட வரைக்கும் நம்ம பொறுப்பு. ஆனால் தெளிவான கன்றுகளை வேணும், நல்ல மூஞ்சி கொம்பில் ஒரு வாடை தரத்தில் ஒரு மேப்பு இருக்குது. ஆனால் தெளிவான கன்றுகளாக வேணும், க கை பழக்கத்தில் வேணும் அப்படின்னா இந்த கன்று ரெண்டு கன்று தேவை. இந்த ரெண்டு கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுங்க. வே இந்த கண் இந்த கன்று வேணால் நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்துருக்குங்க. நல்லா என்ன நல்லா என்ன பூச்சி மாத்திரை டிவார்மேஷன் கொடுத்துருக்கு. என்னென்ன என்ன பத்து நாள் பதினஞ்சு நாள் போனால் பத்து நல்லா குடல் புண்ணு என்ன பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா கன்று இன்னும் தெளிவாக வருங்க. ஆனால் நல்ல கன்றுகளை பின்னாடி நாளைக்கு ஒரு மாடானாலும் ஒரு நாற்பது நாற்பது எண்பது ரூபா பட்ஜெட்டில் மாடாக வர மாதிரி தெளிவான கன்றுலாம் வேணுன்னா இந்த கண்ணை தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுவாங்க. இந்த கண்ணை பற்றி மகத்த மற்ற தகவல் உங்களுக்கு வேறு இருந்தால் இந்த கண்ணை பற்றி தகவல் வேணாலும் நம்ம நம்ம மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மேப்பு தெளிவான கன்று பார்த்தீங்கன்னா நல்ல சுழிசுத்தமான கன்று, நல்ல சுல்லானுங்க. க பார்த்தீங்கன்னா கன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாதங்களான சுள்ளன் தெளிவான மயிலை கன்று, ரட்டத்தை மாம்பழம் நல்ல பால் வெள்ளையில் மயிலை கன்றுங்க. நல்ல வேகம், படபடப்பு, சுறுசுறுப்பு எல்லாமே இருக்குங்க. நல்ல திமிழ் ரட்டத்தமிழ் கட்டோட நல்ல மூஞ்சியில் பார்த்தீங்கன்னா கட்டை மூஞ்சியில் உடம்பு பார்த்தீங்கன்னா நல்ல புறமாடத்துலேயோ வால் சின்னத்துலேயோ ரேக்லா ரேஸ்கோ இல்லை ஜல்லிக்கட்டுக்கோ நல்ல அன்னத்துக்கு நல்ல பால் வெள்ளையில் ஒரு காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல பால் வெள்ளையில் ம ம மயிலை கன்று, காளை கன்று, நல்ல புறமாடயத்தில் வெறப்போ நல்ல வேகம் கொண்டிதானம் எல்லாமே இருக்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுவாங்க. ஒரு ஏழு மாதங்களாலும் சுழி சுத்தமான ஒரு மயிலை காளை கன்று. இந்த கண்ணோட விற்பனை விலை பதினேழாயிரத்தி ஐநூறுவாங்க. நீங்கள் நே குறக்கடவோ குற்றமோ இந்த கண்ணோ இந்த சுழி சுத்தமோ இந்த கண்ணில் எந்த க இதுவும் இல்லைங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், சுழி சுத்தமான கண்ணாக வேணும்னா இந்த கண்ணை தேவை தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை பதினேழாயிரத்தி ஐநூறுவாங்க. நன்றி.